உள்நாட்டு உற்பத்தி அழிவை சந்திக்கும் முட்டை இறக்குமதிக்கு எதிர்ப்பு. நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு, எழுநூறிற்கும் மேற்பட்டோர் கைது. கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம், இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தலால் அரசு ஊழியர்களுக்கு கடுமையாகும் சட்டம், சிறை தண்டனை தொடர்பில் எச்சரிக்கை. அடுத்த வருடம் முதல் ஆரம்பிக்கப்படவுள்ள புதிய திட்டம், இளைஞர்களுக்கு ஜனாதிபதியின் அறிவிப்பு. வைத்தியர் அர்ஜுனா கைது, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. தமிழ் இளைஞர்களை இலக்கு வைக்கும் நாமல், நாட்டின் முக்கிய பொறுப்புகளுக்கும் பரிந்துரை. தேர்தல் கடமைகளுக்காக களமிறக்கப்பட்ட ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார். இலங்கை மக்களால் அதிர்ச்சி அடைந்துள்ள ஜனாதிபதி வேட்பாளர்கள். ருமேனியாவில் இலங்கையர்களுக்கு வேலைவாய்ப்பு, வெளியான மகிழ்ச்சி தகவல். விவசாய உற்பத்தி பொருட்களின் விலையை ஒழுங்குபடுத்துவதற்கான முறைமையை தயார் செய்யாமல் முட்டைகளை இறக்குமதி செய்வதன் ஊடாக உள்நாட்டு உற்பத்தி அழிவை சந்திக்கும் என இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் உற்பத்தி பொருட்களின் விலையை ஒழுங்குபடுத்துவதற்கான முறைமையை அரசாங்கம் தயாரிக்க தவறியதன் காரணமாகவே முட்டைகளை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக சங்கம் தெரிவித்துள்ளது. எனினும் எதிர்வரும் பண்டிகை காலங்களில் முட்டை மற்றும் கோழி இறைச்சிகள் தட்டுப்பாடின்றி வழங்க வாய்ப்புள்ளதாக அஜித் குணசேகர குறிப்பிட்டுள்ளார். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் எழுநூற்றி முப்பத்தி இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் எழுநூற்றி பத்தொன்பது ஆண்களும் பதிமூன்று பெண்களும் உள்ளடங்குவதோடு சந்தேக நபர்களில் பத்து பேர் போலீஸ் தடுப்பு காவலிலும் பத்து பேர் புனர்வாழ்வு நிலையங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து இருநூற்றி அறுபது கிராம் எழுபத்தி ஆறு மில்லி கிராம் ஹெரோயின், இருநூற்றி ஐம்பது கிராம் இரண்டு ஐஸ், இருபத்தி ஓராயிரத்து நூற்றி முப்பத்தி ஒன்பது கிராம் மில்லி, ஐநூற்றி எழுபத்தி நான்கு கிராம் கஞ்சா, நூற்றி அறுபத்தி எட்டு போதை மாத்திரைகள் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு கஞ்சா செடிகள் என கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தென்மேற்கு பருவமழை தீவிரம் காரணமாக அரபிக்கடல் பகுதிகளுக்கு கடற்படையினர் மற்றும் மீனவர்களை செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. மேலும் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு பலத்த காற்று மற்றும் கடல் சீற்றத்துடன் காணப்படும் எனவும் மீனவர்கள் மறு அறிவித்தல் வரை கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி மேற்குறிப்பிடப்பட்ட கடல் பகுதிகளில் இருப்பவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்பவும் அல்லது பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
அரசு அதிகாரிகள் பணி நேரத்தில் தனிப்பட்ட சமூக வலைதள கணக்குகள் அல்லது வேறு எந்த கணக்கையும் பயன்படுத்தி அரசியல் கட்சி அல்லது வேட்பாளரை ஊக்குவிக்கும் அல்லது பாரபட்சம் காட்டுவது போன்ற பிரச்சாரம் செய்வது கடுமையான குற்றமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறானவர்களுக்கு மூன்று வருட சிறை தண்டனை அல்லது ஒரு லட்சம் ரூபாவிற்கும் குறையாத அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் அரசியல் உரிமைகளை இழந்த அரசு அதிகாரிகளுக்கும் கூட இந்த நடைமுறை பொருந்தும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு அரசியல் கட்சி அல்லது வேட்பாளரை விளம்பரப்படுத்த அல்லது பாரபட்சம் காட்டுவதற்காக ஒருவரின் தனிப்பட்ட சமூக ஊடக கணக்கு அல்லது வேறு ஏதேனும் கணக்கை பயன்படுத்துதல் மற்றும் ஏதேனும் விளம்பரம் அல்லது அறிக்கையை வெளிப்படுத்துவது அதே குற்றங்களின் கீழ் கருதப்படுவதாக தேர்தல்கள் ஆணையாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு ஊழியர்கள் மட்டுமன்றி இந்த சுற்றறிக்கை அனைத்து அரசு நிறுவனங்கள் மற்றும் சட்டப்பூர்வ கூட்டுத்தாபன ஊழியர்களுக்கும் பொருந்தும். எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் அரசு மற்றும் அரை அரசு ஊழியர்கள் கட்சிகள் அல்லது தனிநபர்களை ஊக்குவித்தல் அல்லது பாரபட்சம் காட்டுவதை தடுப்பதற்காகவே இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இளைஞர்களுக்கு தொழில் வழங்கும் வேலை திட்டம் அடுத்த வருடம் முதல் ஆரம்பிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற இளைஞர் சந்திப்பில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். செழிப்பான எதிர்காலத்திற்கான பயணம் என்ற தொனிப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்ட இக்கூட்டத்தில் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த பெருமளவான இளைஞர்கள் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி இங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில், தொழில் வழங்கும் வேலை திட்டத்திற்காக அரசு மற்றும் தனியார் துறைகளில் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதே எமது நோக்கமாகும். இளைஞர்களின் எதிர்பார்ப்புகளை அரசாங்கம் ஒருபோதும் மறக்கவில்லை. நிதி பிரச்சினைகளுக்கு மத்தியிலும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அரசாங்கம் இவ்வருடம் நிதி ஒதுக்கியுள்ளது. ஆசிரியர் சேவையில் புதியவர்களை இணைத்துக் கொள்வதற்கு அடுத்த வருடம் மேலதிக நிதியை வழங்கவுள்ளது. கோவிட் தொற்று மற்றும் பொருளாதார வீழ்ச்சி காரணமாக கடந்த நான்கு வருடங்களாக இலங்கையின் இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பு வழங்க முடியவில்லை. நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து விடுவிக்கப்பட்டிருப்பதால் தற்போது அதற்கான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. அதனால் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கும் திட்டங்களை செயற்படுத்தி நாட்டை முன்னேற்ற வேண்டும். சுயதொழிலில் ஈடுபட விரும்பும் இளைஞர்களுக்கு நிவாரணத்துடன் கூடிய கடன் வழங்கும் முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. விவசாய நவீனமாக்கல் வேலை திட்டத்தில் இணைந்து இளைஞர்கள் முன்னோக்கி செல்வதற்கான சந்தர்ப்பம் உருவாக்கப்படும். மேலும் எதிர்காலத்தில் அனுபவத்தை பொருட்படுத்தாமல் தனியார் துறை தொழில் வாய்ப்புகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்யுமாறு தனியார் துறையிடம் கோரிக்கை விடுப்பதாக உறுதியளித்துள்ளார்.
மதுபான போத்தல் ஒன்றின் விலையை நூறு ரூபாவினால் குறைக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மதுபான உற்பத்தியாளர்களிடம் கலால் ஆணையாளர் நாயகம் எம் ஜே குணஸ்ரீ இக்கோரிக்கையை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மதுபான உற்பத்தியாளர்களுடன் கலால் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட சந்திப்பின் போதே அவர் இந்த கோரிக்கையினை முன்வைத்ததாக கூறப்படுகின்றது. சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ஜுனா ராமநாதனுக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினால் கைது செய்யப்பட்டு இன்று நீதவான் முன்னிலையில் விசாரணைக்காக அழைத்து சென்ற போதே எதிர்வரும் ஏழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மன்னார் வைத்தியசாலை வைத்தியர்கள் மேற்கொண்ட முறைப்பாட்டை தொடர்ந்து வைத்தியர் அர்ஜுனா இன்றைய தினம் மன்னார் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னார் பொது வைத்தியசாலைக்கு நேற்றைய தினம் இரவு நுழைந்து குழப்பத்தை ஏற்படுத்தியதாக மன்னார் காவல் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அண்மையில் மன்னார் தம்பனை குளத்தைச் சேர்ந்த இளம் தாயொருவர் மரணம் அடைந்த சம்பவம் தொடர்பில் தகவல் சேகரிக்க வந்த நிலையில் வைத்திய செயற்பாட்டு வைத்தியர்கள் மற்றும் சுகாதார ஊழியர்களின் சேவைக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக அவர் மீது முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட வைத்தியர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு தமிழ் இளைஞர்களை நாடாளுமன்றத்திற்குள் உள்ளிருப்பதில் பொதுஜன பெரமுன முனைப்புடன் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்காலத்தில் அவர்கள் நாட்டின் மிக முக்கிய பொறுப்புகளை வகிக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஊடகம் ஒன்றிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்காலத்தில் வடக்கிலிருந்து தமிழ் இளைஞர் ஒருவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை பிரதிநிதித்துவம் செய்வதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இப்போதும் தமிழ் சமூகத்தில் உள்ள இள வயதினருடன் எமது கட்சி நெருங்கி செயற்பட்டு வருகின்றது. குறிப்பாக வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் இளைஞர்களை நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புவதில் தமது கட்சி முனைப்புடன் உள்ளது. அவர்கள் எதிர்காலத்தில் நாட்டின் மிக முக்கிய பொறுப்புகளை வகிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கடமைகளுக்காக ஐம்பதாயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்களை ஈடுபடுத்த எதிர்பார்த்துள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான போலீஸ் உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை ஏற்கனவே கணிக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி தேர்தலுக்கு பொறுப்பான உயர் போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இதன்படி வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ள எண்ணிக்கை, போலீஸ் புலனாய்வு அதிகாரிகள் மற்றும் வாக்குப்பட்டிகளை கொண்டு செல்வது தொடர்பான போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் ஏனைய பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடவுள்ளனர்.
நாட்டிலுள்ள நாற்பது லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பது என்பது இன்னும் தீர்மானிக்கவில்லை என தெரியவந்துள்ளது. அரசாங்கத்தின் புலனாய்வு அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அரசாங்கத்தின் புலனாய்வு பிரிவினர் வீடு வீடாக சென்று சில ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளனர். அந்த ஆய்வுகளில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில வாரங்களில் அடுத்த தேர்தலில் பலரும் தங்களுக்கு விருப்பமான வேட்பாளரை தெரிவு செய்வார்கள் என தெரியவந்துள்ளது. அப்போது நாட்டில் நிலவும் அரசியல் நிலவரங்கள், வேட்பாளர்களின் புகழ், நாட்டை கட்டியெழுப்பும் திறன் போன்றவற்றை ஆய்வு செய்த பிறகே வேட்பாளர்களை தெரிவு செய்வோம் என முப்பது சதவீதத்திற்கும் அதிகமானோர் கருத்து கணிப்பில் தெரிவித்துள்ளனர். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பத்து லட்சத்திற்கும் அதிகமானோர் முதல் முறையாக வாக்களிக்க உள்ளார்கள் என தேர்தல்கள் ஆணைக்குழு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சுமார் இருபது லட்சம் இளைஞர்கள் வெளிநாட்டில் இருப்பதாகவும் அவர்களில் பெரும்பாலானோர் வாக்களிக்கும் வாய்ப்பை பெறமாட்டார்கள் எனவும் தெரியவந்துள்ளது. பெருந்தொகையான மக்களின் குழப்பமான நிலையில் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இம்முறை ஜனாதிபதி தேர்தல் இம்முனை களமாக சூடு பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ருமேனியாவில் இலங்கையர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்கு இலங்கை திட்டமிட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். அத்தோடு சில வேலை முகவர் நிலையங்கள் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை தவறாக வழிநடத்துவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், ருமேனியாவில் நாற்பதாயிரம் இலங்கையர்கள் உள்ள நிலையில் இது இலங்கைக்கு ஒரு பெரிய சந்தை. அத்தோடு ருமேனியா சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருவதற்கு ருமேனியாவில் மேலும் வாய்ப்புகளை மேம்படுத்துவதை எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு மூவாயிரத்து ஐநூறு அமெரிக்க டாலர்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட கட்டணம் செலுத்திய போதிலும் வாக்குறுதி அளிக்கப்பட்ட வேலை வழங்கப்படாமல் சில தொழிலாளர்கள் வேலை முகவர்களால் தவறாக வழிநடத்தப்படுவதாக தகவல்கள் வெளியாகின்றன. விசிட் விசாவில் வேலை தேடிச் செல்ல வேண்டாம் என்று இலங்கையர்களுக்கு நாங்கள் தொடர்ந்தும் அறிவுறுத்துகின்றோம். அத்தோடு வீட்டு பணியாளர்களாக ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட சில இலங்கையர்கள் மோசமான வாழ்க்கை நிலைமைகள் கொண்ட உணவகங்களில் சமையலறை உதவியாளர்களாக உள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். உள்நாட்டு உற்பத்தி அழிவை சந்திக்கும் முட்டை இறக்குமதிக்கு எதிர்ப்பு. நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு எழுநூறிற்கும் மேற்பட்டோர் கைது. கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம், இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தலால் அரசு ஊழியர்களுக்கு கடுமையாகும் சட்டம், சிறை தண்டனை தொடர்பில் எச்சரிக்கை. அடுத்த வருடம் முதல் ஆரம்பிக்கப்படவுள்ள புதிய திட்டம், இளைஞர்களுக்கு ஜனாதிபதியின் அறிவிப்பு.
வைத்தியர் அர்ஜுனா கைது, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. தமிழ் இளைஞர்களை இலக்கு வைக்கும் நாமல், நாட்டின் முக்கிய பொறுப்புகளுக்கும் பரிந்துரை. தேர்தல் கடமைகளுக்காக களமிறக்கப்பட்ட ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார். இலங்கை மக்களால் அதிர்ச்சி அடைந்துள்ள ஜனாதிபதி வேட்பாளர்கள். ருமேனியாவில் இலங்கையர்களுக்கு வேலைவாய்ப்பு, வெளியான மகிழ்ச்சி தகவல்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.